எனதருமை உடன்பிறப்புகளே, தமிழக மக்களே, உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். புரட்சி தலைவர் இந்த கட்சியை உருவாக்கியதிலிருந்து இந்த கட்சி என்பதே புரட்சி தலைவர் பாணியில் சொல்ல போனால் இது மக்களுக்கான இயக்கமாக தொடங்கப்பட்டது. மக்களுக்காகவே இந்த இயக்கத்தை நடத்தினார். ஏழை எளிய மக்களின் கட்சியாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. அவர் மறைவுக்கு பிறகு அவருடைய திட்டங்கள், அதாவது புரட்சி தலைவர் கொண்டு வந்த திட்டம் குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம். அது மட்டுமல்லாம மணியக்காரர் என்ற ஒரு பதவி வாரிசுதாரர்களுக்காக வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த முறையை எடுத்து அரசாங்கத்தின் வழியாகவே அலுவலர்களை நியமித்து ஒரு உத்தரவை பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் தான் இன்று வரை VAO என்ற பதவி கொடுக்கப்பட்டு வருகிறது. புரட்சி தலைவர் அவர்கள் ஆட்சி காலத்தில் நிறைய இன்ஜினியரிங் கல்லூரி, பட்டி தொட்டியெல்லாம் ஏழை பிள்ளைகள் உள்ள இடங்களில் படிப்பு வசதி, அதாவது மேல் படிப்பு படிக்க முடியாமல் போனது. அதற்காக தொழிற்கல்வி மிகவும் அவசியம் என்பதை உணர்ந்த புரட்சி தலைவர் அவர்கள் தமிழகத்தில் எல்லா கிராமங்களிலும் உள்ள பிள்ளைகள் போய் படிக்கும் அளவுக்கு கல்லூரிகளை தொடங்கினார். அதன் பிறகு புரட்சி தலைவருடைய மறைவிற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா பதவியேற்று அவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்ட நாளிலிருந்து புரட்சி தலைவரின் வழியிலேயே அவரும் தனது ஆட்சியை நடத்தினார். அந்த மாதிரி அம்மா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு புரட்சி தலைவர் என்ன நினைத்தாரோ அதன்படியே செயலாற்றி புரட்சி தலைவி அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டம், அம்மா உணவகம், திருக்கோயில்களில் அன்னதான திட்டம், மருந்தகம், ஏழை குடிசையில் இருப்பவர்கள் வீடு கட்ட முயற்சிக்கும் போது அவர்களுக்கு சிமெண்ட் விலையை குறைத்து அதுக்கு உண்டான ஒரு வரவேற்பை பெற்றவர் நம்ம அம்மா. அதே போல ஆடு மாடு தாலிக்கு தங்கம், அதாவது பள்ளி படிப்பை முடிக்கும் குழந்தைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு 25,000 ரூபாய் தொகையும் 8 சவரன் தங்கமும் வழங்கினார். அதே போல மேற்படிப்பு படிக்கும் பெண்களுக்கு 50,000 ரூபாயும் 8 கிராம் தங்கமும் கொடுத்தார். அது மட்டுமல்ல, ஏழை பெண்களுக்கு சமூகமாக அம்மா செய்தது எவ்வளவோ திட்டங்கள் ஆட்சியையும் செய்து காட்டியவர் நம் அம்மா அவர்கள். அதே போல கர்ப்பிணி பெண்களுக்கு உடலின் சத்து கொடுக்க வேண்டும், அவங்க கருவுற்ற நாளில் இருந்து என்றதை கருத்தில் வைத்து அம்மா பெண்களுக்கான இணை சத்துணவு உருண்டை கொடுத்து அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அவர்கள் அதை செய்தார்கள். அது மட்டுமல்ல, பேறுகால உதவியாக 18,000 ரூபாயும் அந்த பெண்களுக்கு வழங்கப்பட்டது. குழந்தை பெற்ற உடன் அம்மா தாய் வீட்டு சீதனம் போல் அந்த குழந்தைகளுக்கு குழந்தை நல பெட்டகம் ஒன்றும் 16 பொருள்களை கொண்ட பெட்டகம் வழங்கப்பட்டது. அதே போல் பெண்கள் பஸ்